நூறு சதவீதம் எலும்பு உடஞ்சிச்சுன்னா சரியாகும். அது நூறு வயசில் நாளைக்கு இறக்க போகிறாங்கன்னா இன்றைக்கி உடஞ்சிச்சுனாலும் எலும்போட ப்ராசஸ் ஒன்றுமே கிடையாது. எலும்பு கூடக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே ஒன்று தான், சரிங்களா? எலும்பு கூடும், அது எத்தனை வயசாக இருந்தாலும் எலும்பு கூடும். அதனால் வைத்தியத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கமும் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் ஒருத்தவங்களை பார்த்த உடனே நமக்கு வந்து இவங்களுக்கு இதான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்மளால அனலைஸ் பண்ண முடியுது. அடிபட்டு யார் வந்தாலும் வைத்தியம் பார்ப்போம், இது வைத்தியர்களோட நீதி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியத்தில் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் யாருமே கிடையாது. அதில் அவர் கையை நான் மீட்டு எடுத்து கொடுத்தேன், முழுமையாக குணமடித்து அவர் அவர் கையால் சாப்பிடணுங்கிறது முதல் கட்டிலேயே என்னோடய வைராக்கியம். அவர் கையை வந்து நான் வந்து வலது கையில் சாப்பிடாம அவர் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தார். அந்த கையால் சாப்பிடணும்னு சாப்பிட வச்சேன்.
Puthiya Sinthanai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர் ராஜசேகரன் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். ஸோ வைத்தியம், வைத்திய முறைகளை பற்றி அவரோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட வைத்திய தொழில்ல எப்படி இதை தொடங்குனீங்க? உங்களோட பாதை எப்படி இந்த வைத்தியத்தை நோக்கி வந்தது?
நம்ம மனித குலம் ஆரம்பிக்க காலத்திலிருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்தே நமக்கு எலும்பு முறிவுங்கிற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், எப்போதுமே இருக்கும். அது இன்னைக்குன்னு கிடையாது. எதர்ச்சியாக கீழே விழும்போது போர்க்காலங்கள்லையும் இருக்கட்டும், ஒரு காடுகளில் நம்ம வேட்டையாட போகும்போதும் இருக்கட்டும், தீ ஆரம்பித்த காலத்தில் இருக்கட்டும், அப்போவே நமக்கு நம்மளோட உயிர் பாதுகாக்கிறதுக்காக ஓடி அலைஞ்ச காலங்கள்லேருந்து இந்த எலும்பு முறிவுங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பிரச்சனைக்கு வந்து அக்காலத்திலேருந்து வைத்திய முறைகள் பச்சளைகளாலையும் மூலிகைகளாலையும் நம்மளோட முன்னோர்கள் சித்தர்களாக இருக்கட்டும், ஆசான்களாக இருக்கட்டும், அவங்க அந்த படிப்படியாக நமக்கு சொல்லி கொடுத்த முறைகள் தான் இந்த பாரம்பரிய எலும்பு முறிவு வைத்தியம் அப்படிங்கிறது. எல்லா ஊர்களிலுமே வைத்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எலும்பு முறிவு சார்ந்த வைத்தியம் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன்னா ஏன் பாரம்பரிய வைத்தியத்துக்கும் எலும்பு முறிவு வைத்தியம் பாரம்பரிய வைத்தியத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆங்கில முறை வைத்தியத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆங்கில வைத்தியம் குறிப்பிட்ட காலங்களில் வந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்து நம்மளுடைய வைத்திய முறைகள், siddha vaithiyam, அந்த சார்ந்து வைத்த வைத்தியங்கள் நிறைய நம்மக்கிட்ட, அதுவும் தமிழ் முறை வைத்தியம்ங்கிறது நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் நம்மளுடைய எலும்பு முறிவு வைத்தியம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது முறிவு வைத்தியம்னு சொல்லுவாங்க, நுட வைத்தியம்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா ஊர்களிலும் வைத்தியர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரசவம் பார்க்கறதுக்குன்னு மருத்துவச்சி அம்மா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பொது மருத்துவம் பார்க்கறதுக்கும் வைத்தியர்கள் இருந்திருக்காங்க. அந்த வகையில் தான் நம்மளும் அந்த ஊரில் நம்ம வைத்தியம் பார்த்துருக்கோம். அப்பா வைத்தியர், அவங்க பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருந்தவர். அப்பா அப்பாவோட வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எலும்பு முறிவு வைத்தியம் தான்.
கண்டிப்பா.
அவரோட ஆசான்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது அப்பா கிட்டே இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு குரு எங்கள் அப்பா. அவர் பெயர் வந்து திரு ஜெயராமன்.
என்னுடைய ஆசான். எங்களுடைய ஊர் வந்துன்னா சிதம்பரத்திற்கு ப அரு அருகாமையில் உள்ள சக்தி விளாகம் என்ற ஒரு சின்ன கிராமம். அங்கேருந்து தான் நாங்கள் வைத்தியம் பார்த்துட்ருக்கோம். எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் வைத்தியம் பார்க்குறாங்க.
சரி பிரதர், இப்போ எலும்பு முறிவு அப்படின்றத தவிர்த்து எதை மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க வைத்தியம் பாக்குறீங்க?
குறிப்பாக சொல்லப்போனால் முறிவு வைத்தியம் தான் முழுக்க பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கு தான் நம்ம வைத்தியம் பார்க்குறோம். குறிப்பாக தண்டுவட பிரச்சனைகள், L four L five bulge இருக்கட்டும், மூட்டு நலவுது, இந்த ஜாயிண்ட் டிஸ் டிஸ்லொகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜவ்வு கிழிதல், அது மாதிரியான பிரச்சனைகள் எலும்பு சார்ந்து தான் நம்ம வைத்தியம் பார்த்துட்ருக்கோம்.
மற்ற வைத்தியங்கள் இருக்கு இல்லையா?
ஆ ம்
இப்போ வந்து ஒரு ஒரு விபத்து நடக்குது, அப்போ வந்து ஒரு எலும்பு வந்து உடஞ்சி வெளியே வந்து நிக்குது.
ம்
அப்படி இல்லைன்னா அந்த எலும்பு வந்து உள் உள்பக்கமாவே உடஞ்சிருக்கு, அதாவது உள்காயமாவே இருக்குதுன்னா இதை எதை வந்து உங்களுக்கு சரிப்படுத்த வந்து கரெக்டான கால அளவை தேவைப்படுது?
குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம கை எலும்போ இல்லை தொடை எலும்போ விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகி ஏதாவது ஒரு விபத்தில் முறிவு ஏற்பட்டு தசையை பொத்துக்கிட்டு வெளியில் வந்துருச்சு அப்படி அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அது கட்டலாம், அதுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க நம்ம வந்து இந்த எலும்பு முறிவு சார்ந்து பண்ணும்போது எலும்பு உடைந்து வெளியில் வருகிற பிரச்சனைகளை பொதுவாக எடுக்க மாட்டாங்க. இதுவே உள்ளே உடஞ்சி எப்படி நாலாக உடஞ்சிருந்தாலும் அஞ்சா உடஞ்சாலும் நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கான அனைத்து முகாந்திரமும் இருக்குது நம்மக்கிட்ட.
இப்போ வந்து இந்த எக்ஸ்ரே மிஷின் எதுவுமே இல்லை, நீங்க வந்து எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஆ
அதாவது இந்த இடத்துல தான் அவனுக்கு எலும்பு உடைஞ்சிருக்கு, இந்த இடத்துல அவனுக்கு வலி இருக்கு, எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கிறீங்க?
குறிப்பாக பார்க்க போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸ்ரே இதெல்லாம் வந்து எப்போ வந்தது?
கண்டிப்பா இந்த நூற்றாண்டுல தான் வந்திருக்கு.
எந்த நூற்றாண்டில் வந்திருக்கு? இதற்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு போனீங்கன்னா எக்ஸ்ரே இருந்துச்சா?
கண்டிப்பா கிடையாது.
ஆனால் இப்போது எக்ஸ்ரே வந்திருக்கிறது நமக்கு ஒரு நம்ம எங்களை மாதிரி வைத்தியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான், சரிங்களா? ஏன்னா எக்ஸ்ரே வந்து ரோட்டில் போகிற யாருக்கிட்ட காட்டினாலும் இந்த இடம் உடஞ்சிருக்குன்னு காட்டினா அந்த எக்ஸ்ரேல பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்களா? கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா அதில் தெரியும் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்ட்டு, சரிங்களா?
கண்டிப்பா
ஆனால் நம்மளுடைய மருத்துவத்தில் எலும்பு உடஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம அதை தொட்டு பார்த்தே நம்மளால் உணர முடியும். இதுதான் நம்மளுடைய அந்த நமக்கு சொல்லி கொடுத்த ஆசான்களுடைய வழி வர்றதுனால நமக்கு ஒரு பிரச்சனை ஆயிருக்குன்னா தொட்டு தடவி அந்த இடத்துல எத்தனை பீஸராக உடஞ்சிருக்குங்கிறது முத கொண்டு நம்மளால் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இதுதான் நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மருத்துவ முறை.
கண்டிப்பா பிரதர். இப்போ வந்து ஒரு இருபத்தோரு வயசு இருக்க ஒரு பையனுக்கு வந்து ஒரு எலும்பு உடையுது, சரிங்களா?
சரி.
அதை நீங்க வந்து சரி பண்றீங்க, அந்த பையன் குணமாகி ஒரு நல்ல லைஃபை லீட் பண்றான்.
ம்
இதுவே வந்துட்டு ஒரு மூதாட்டியா இருக்காங்க, ஒரு வயசானவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்படுறப்போ நடக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எந்த விதத்துல இருக்கு? அது முழுமையா சரி ஆயிடுதா அவங்களுக்கு?
நூறு சதவீதம் எலும்பு உடஞ்சிச்சுன்னா சரியாகும். அது நூறு வயசில் நாளைக்கு இறக்க போகிறாங்கன்னா இன்றைக்கி உடஞ்சிச்சுனாலும் எலும்போட ப்ராசஸ் ஒன்றுமே கிடையாது. எலும்பு கூடக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே ஒன்று தான், சரிங்களா? எலும்பு கூடும், அது எத்தனை வயசாக இருந்தாலும் எலும்பு கூடும். அதை எலும்போட தன்மை என்னன்னா, நம்ம உடல் இருக்குல்ல, நம்ம உடல் வந்து ஒரு காயக்கற்ப மாதிரி. அந்த உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கக்கூடிய அனைத்து வல்லமையும் நம்மக்கிட்ட இருக்கு.
கண்டிப்பா
புரியுதுங்களா? அது வந்து அனைத்து சக்தியும் நம்ம கிட்ட தான் இருக்கு. அதை தூண்டி விடுற விஷயமும், ரெண்டாவது அதை ஒன்று கரெக்டாக சேர்த்து வச்சாலே அது சேர்ந்துடும். அதுக்கு தேவையான பச்சளைகளையும் மாவுகளையும் போட்டு தான் நம்ம வைத்தியம் பார்க்குறாங்க. மூலிகைகளை வச்சு தான் நம்ம வைத்தியம் கொடுக்குறோம். அப்போ கொடுத்தோம் அப்படின்னா பாட்டிக்கும் சரி பையனுக்கும் சரி எல்லாருக்கும் எலும்பு ஒன்று தான். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய வயது தான் வந்து வேற வேற இருக்குமே தவிர இவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகளால சில டைம் வந்து அந்த கூடுறதுக்கான கால அவகாசம் எடுக்கலாமே தவிர எலும்பு கூடும்.
கண்டிப்பா இப்போ சரி பண்ணிடலாம். எந்த வயதா இருந்தாலும் சரி பண்ணலாம்.
நூறு சதவீதம் கட்டும், நூறு சதவீதம் சரி பண்ணிடலாம்.
ஓகே பிரதர். இப்போ வந்து இந்த வைத்திய முறை நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியுது. இதை வெளிநாடுகள்ல இருந்து யாராவது வராங்களா? எனக்கு இந்த வைத்தியம் பண்ணணும்னு யாராவது வராங்களா இது வரைக்கும்?
குறிப்பாக நே ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு இலங்கையிலிருந்து ஒருத்தர் வந்தாங்க. நம்மளை ஒரு நான்கு மாதமாக தொடர்பு கொண்டு இலங்கையிலேருந்து வந்திருந்தாங்க. வந்து அவங்களுக்கு வந்து தண்டோட பிரச்சனை, அதை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போது வெளியிலேருந்தும் நம்மளை கேட்டு விசாரித்து வராங்க.
இப்ப பொதுவாகவே ஒரு வைத்தியர்னா ஒரு வயது முதிர்ந்த ஆட்களா இருப்பாங்க.
ஆ
ஒரு நல்ல பட்டையை போட்டுட்டு ஒரு அவங்களோட ஒரு உடையே பார்க்க வித்தியாசமா இருக்கும். நீங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படியே வித்தியாசமா ஒரு யங்கா தெரியுறீங்களே, எப்படி இந்த ஒரு வைத்தியரா மாறினீங்க?
ஐயா, வைத்தியருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு விஷயம். எங்கள் அப்பா கிட்ட காலையில் நான் ஸ்கூல் போகும்போது பேக் எடுத்துகிட்டு போகும்போது முதற்கொண்டு காலையில் எழுப்பி விடுறதே யாராவது கத்தி தான் எழுந்திருப்பாங்க. நான் போய் எழுந்திருப்பேன். அப்படி தான் இருக்கும், சரிங்களா? கட்டு போடுறதுக்கு யாராவது வந்திருப்பாங்க, கத்துவாங்க, வலியால் கை இழுக்கும்போது போகும்போது கத்துவாங்க. எனக்கு அனுபவமே வைத்தியம்தான். அப்போது எனக்கு வைத்தியம் வந்து ஒரு நாலு வருஷம் படித்து கற்றுக்கிறது விஷயம் இல்லை. நான் ஸ்கூலில் நான் எப்போ ஸ்கூல் பேக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு வைத்தியம் தெரியும்.
கண்டிப்பா
அப்போது அப்பாக்கள் மூலியமாக நமக்கு வந்து அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அப்போ வந்து கை பிடிக்க சொல்லுவார், இது இது பிரச்சனையை சொல்லுவார். அப்போவே சின்ன பிள்ளைலேருந்து நம்ம ஆணித்தரமாக இறங்கின ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியம். அதனால எனக்கு இந்த வைத்தியம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை செய்கிறதும் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
கண்டிப்பா பிரதர். இப்போ வந்து அதை பார்த்து பார்த்து தான் கத்துக்கிட்டீங்களா? அதாவது என் அப்பா பண்றதை பார்த்து பார்த்து இப்படிதான் பண்றாங்கன்ற அந்த முறையை பார்த்தே கத்துக்கிட்டீங்களா நீங்க?
ஆ கண்டிப்பாக அப்பா பார்த்து கற்றுக்கிட்டதுங்கிறத விட அப்பா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பா எனக்கு மட்டும் இல்லை, என் கூட பிறந்த எங்கள் அண்ணன் அவரும் தனசேகரன், அவரும் வைத்தியர் தான். அவருக்கும் சரி எனக்கும் சரி அந்த வைத்தியம் வந்து எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அது ஊட்டப்பட்டது. அதனால் வைத்தியத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கமும் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் ஒருத்தவங்களை பார்த்த உடனே நமக்கு வந்து இவங்களுக்கு இதான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்மளால அனலைஸ் பண்ண முடியுது. இப்போ நான் வைத்தியம் பார்க்குற முறை என்னன்னா, ஒருத்தவங்க வந்தாங்கன்னா முதல்ல நிற்க வைப்பேன். எலும்பு முறிவு கிடையாது, மற்ற சார்ந்த காலில் ஏதாவது டிஸ்லொகேஷன், கால் வந்து பிறண்டு இருந்தாலோ இல்லை மூட்டு ந நழுகி இருக்குது அப்படின்னா அவங்க காலை வீக்கத்தை பார்த்தா இந்த இடத்துல இவங்க இப்படி தான் விழுந்திருக்காங்க முத கொண்டு நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த விஷயத்தை அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க, நுணுக்கத்தை.
அதை கை தேர்ந்திருக்கீங்க. உங்களோட முதல் வைத்தியம் பண்றப்ப என்ன ஒரு மனநிலையில இருந்தீங்க?
முதல் வைத்தியம் பெரிய பதட்டமும் பயமும் இருந்துச்சு. ஆனால் பண்ணிட்டோம். பண்ணி முடிச்சுட்டு அப்பா கிட்ட கேட்கும்போது ஒரு பெரிய ஆச்சரியம் வந்துச்சு. நான் செஞ்சதை அப்பா சொன்னது அப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது
என்ன என்ன பண்ணீங்க ஆக்சுவலா முதல் வைத்தியமா எந்த ஒரு வைத்தியம் பண்ணீங்க?
ஒரு நண்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் என்னோட நண்பர், இங்கே சென்னைக்கு முதல் வைத்தியம்ங்கிறத விட சென்னையில் முதல்ல வைத்தியம் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா என் நண்பர் பாலகுருன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர். அவர் சினிமா சினிமா துறையில் இருக்கார். அவர் வந்து இந்த கையோட கணுக்கையோட மூட்டு வந்து விலகி இருந்தது. வெளியில் எங்கேயோ கட்டு போட்டிருப்பாங்க போல், ஒரு ஏழு எட்டு கட்டு வெளியில் போட்டிருக்காங்க, சரியாகலை அப்படின்ட்டு என்கிட்ட வந்தார். ஃபஸ்ட் டைம் அப்போது நான் வந்து வைத்தியம் எடுக்கிறது கொஞ்சம் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது கையை கொடுத்தாரு, பார்த்துட்டு பிரச்சனை நமக்கு தெரிஞ்சுது. உடனே தூக்கி போட்டு கட்டு போடலாமான்னு கேட்டேன். கட்டு போட சொன்னார். கட்டு போட்டேன். அவர் சரியாயிட்டார். அடுத்த ஒரு கட்டுலேயே சரியாயிட்டார். அவருக்கு ஒரு கட்டுலேயே சரியாயிட்டார்.
ஒரு கட்டிலே சரியாயிட்டாரு.
ஒரு கட்டுலேயே சரி கட்டியாயிட்டார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ஒரு ஒரு சாதாரண ஆட்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கறத தவிர்த்து கொஞ்சம் ஒரு பொலிட்டீஷியனா இருக்கட்டும், ஒரு செலிபிரிட்டியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வைத்தியம் பார்க்கறதுக்கு வந்து உங்களை தேடி வருவாங்களா, இல்லை அவங்களோட இடத்துக்கு உங்களை கூட்டு போவாங்களா?
ஐயா, நிறைய பேருக்கு நான் வைத்தியம் பார்த்துருக்கேன் ஐயா. வைத்தியம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவானது. இதில் செலிப்ரிட்டின்னு ஒன்று கிடையாது. கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிற அடிபட்டு யார் வந்தாலும் வைத்தியம் பார்ப்போம். இது வைத்தியர்களோட நீதி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியத்தில் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் யாருமே கிடையாது. வைத்தியம் எல்லாருக்கும் சமமானது. இது தமிழ் மருத்துவத்தில் எலும்பு முறி வைத்தியம் இல்லை, சித்த மருத்துவம் அனைத்துமே எல்லாருக்குமே ஈக்குவல். மருத்துவத்தில் என்ன மேலே கீழே ஒன்றுமே இல்லையே. மருத்துவம் எல்லாருக்குமே பொதுவான மருத்துவம் தான். எல்லாருக்கும் நான் பார்த்துருக்கேன். எல்லாருக்கும் அது எல்லா தரப்புல இருக்கிறவங்களுக்கும் நான் வைத்தியம் பார்த்துருக்கேன், குணப்படுத்திருக்கிறேன். நம்ம கூட நிறைய பேர் தொடர்பில் இருக்காங்க. அவங்களுக்கு பர்சனலாகவும் நம்ம வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாடர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்னா ஒரு முட்டியில எனக்கு வந்து ஒரு முட்டி விலகி இருக்குன்ற ஒரு பிரச்சனைக்கு போனா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க.
ஆ
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும், ஓப்பன் பண்ணும் எல்லாமே சொல்றாங்க இல்ல. இதை நீங்க எப்படி கையாளுவீங்க?
முட்டி விலகி கீழே விழுந்துட்டாங்க, முட்டி பிறண்டுருச்சு, அவ்வளோதான். இழுத்து வச்சு கட்டு போட்டால் சரியாயிட போகுது, அவ்வளோதான். பெருசாக அதை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை,
அது அது அவ்வளோ சாதாரணமா அதை முடிச்சிருவீங்களா? அது மற்றவங்க ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் போறப்போ நிறைய ப்ராசஸ் சொல்றாங்களே, எக்ஸ்ரே எடுக்கணும், அடுத்தவங்க டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஒரு நிறைய ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்களே அதுக்கு.
அவ்வளோதானே. அதில் வேலை. ஆ ஐயா ஒன்றும் இல்லையா. கால் கீழே விழுந்துட்டாங்கன்னா முதல்ல வண்டியில் போகும்போது கீழே விழுந்தாங்கன்னா முதல்ல அடிபடுறது முட்டி தான். முட்டி போடுவாங்க. முட்டியை கரெக்டாக போடாமல் விழுந்த உடனே கா முட்டியோட ஜவ்வும் சரி, அதில் இருக்க முட்டியோட மூட்டும் சரி விலகிரும். விலகினதை எடுத்து பொசிஷன் பண்ணி கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து பொருத்தி கரெக்டான முறையில் கட்டு போட்டோம் அப்படின்னா உடனே ஏஞ்சி நடக்க விடலாம். இதுக்கு வந்து காலதாமதமே ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் ஏஞ்சி அடுத்த நிமிஷம் ஏஞ்சி நடந்து போகும்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு எஃபெக்ட்.
அந்த அளவுக்கு எஃபெக்டாக பண்ண முடியும். ஒன்றுமே இல்லை. அதான் சொல்கிறேன், நம்ம உடம்பு நம்மளை தன்னைத்தானே சரி பண்ணிக்கும்.
அதுக்கு நம்ம மருந்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பண்ணுறதே மருந்து இல்லா மருத்துவம் தான்.
மருந்து இல்லாம மருத்துவம்.
ஆமாம், மருந்து இல்லா மருத்துவம் தான் நம்மளுடைய இது.
கண்டிப்பா.
நான் மருந்தே கொடுக்கறது இல்லை.
அதாவது இந்த விஷயம் தான் சாப்பிடணும் நீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதா? ஒருத்தவங்கள்ட்ட உங்களை வைத்தியம் பார்த்து முடிச்சவங்கள்ட்ட வந்து இந்த விஷயம் சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதா?
உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா பத்திய கட்டு நம்ம இருக்குது, பத்தியம் இருக்குது, சரிங்களா? எலும்பு முறிஞ்சால் மட்டும் பத்தியம். பத்தியத்துக்கு உள்ளுக்கு மருந்து கொடுப்போம். மருந்து இல்லாங்கன்னா அது மருந்து அல்ல, அது வந்து பச்சளை பொடி தான், சரிங்களா? அதை நம்ம மருந்து எடுத்துக்கோனா கீரை வகைகள் அதுவும் ஒன்று. எல்லாரும் உணவுல எடுத்துக்கக்கூடிய மருத்துவம் தான், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வச்சிருக்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன், அது என்னென்ன அப்படிங்கிறது நான் அந்த பச்சளையே உங்களுக்கு காட்டுறேன்.
கண்டிப்பா
அதை நீங்கள் எடுத்து பயன்பட சாப்பிட்டீங்க அப்படின்னா முட்டி உடஞ்ச ரெண்டு எலும்பு உடஞ்சிரு, இந்த இந்த முழங்கை இருக்குன்னா இந்த கை உடஞ்சி இந்த இதில் ரெண்டு எலும்பு இருக்குது, இந்த ரெண்டு எலும்பு ரெண்டாக உடஞ்சி இப்படி இப்படி இருக்கிற எலும்பு உடஞ்சி இப்படி ஏறிக்கிட்டாலும் அதை இழுத்து கரெக்டாக பொசிஷன் பண்ணி அதை கரெக்டான முறையில் பொருத்திட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் மூங்கில் தப்பை வச்சு கட்டி கட்டு போட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த பச்சளையை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு நாள் பச்சளை சாப்பிடணும், ஏழாம் நாள் கை கூடிரும்,
ஏழாவது நாளே சரியாயிரும்.
ஒரு வாரத்தில் கை கூடிரும். அடுத்த கட்டுலாம் அதை ச அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான கட்டு தானே தவிர முதல்ல போடுற கட்டு தான் அது பொசிஷன், அது கரெக்டான ஒரு பொருத்தி கட்டு போடுற கட்டு. அது ஒரு வாரத்திலேயே அது வந்து எலும்பு கூடக்கூடிய அளவுக்கு தன்மை உள்ளது தான் நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த பச்சளைங்க.
பச்சளைங்க.
ஆமாம்,
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்களே அந்த எலும்பை வந்து இழுத்து கட்டுறாங்க அப்படின்றப்போ கண்டிப்பா வலின்ற ஒரு விஷயம் அதிகமாவே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அதனாலதான் இப்ப முக்காவாசி மக்கள் என்ன பண்றாங்கன்னா மயக்க மருந்து கொடுத்து பண்ணுங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலை நோக்கி போறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ம் ஐயா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு தானே, வலியும் உணர்வு தானே.
கண்டிப்பா.
வலிக்கான ஒரு தன்மை இருக்குல்ல, அதையும் அனுபவிக்கணும். அதனால ரொம்ப போட்டு கொடுமைப்படுத்துறதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு சில வர்ம பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை பிடிச்சோம் அப்படின்னா வலி ஓரளவு கட்டுக்குள்ளே வரும். கட்டு போட்ட அடுத்த நிமிஷம் வலி இருக்காது, உடஞ்சிருச்சு.
ஓ, வலி தெரியாமலே பண்ணிடுவீங்க. அப்போ வலி தெரியாத அளவுக்கு
ஆமாம், பேசிக்கிட்டே அப்பாவோட வைத்திய முறை என்னன்னா, உங்கள் கை பிறண்டுருச்சுனாலோ மூட்டு நகர்ந்துருச்சுனாலோ, தம்பி நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க, சாப்பிட்டீங்களா, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பேசிக்கிட்டே இருப்பார், வேலை முடிஞ்சிருக்கும். இது அப்பாவோட.
இனி யாராவது வைத்தியரை பார்க்க வந்தாங்கன்னா யார்ட்டையும் பேசக்கூடாது, அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களே.
இல்லை, அப்படி கிடையாது, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வலி இருக்கத்தான் செய்யும், வலி இல்லாமலாம் இருக்காது. வலி இருக்கும், ஆனால் சரியாயிரும்.
சரியாயிரும்.
ஆமாம்,
அதான் பிரதர், இப்போ வந்து ஒரு ஒரு ஆங்கில மருத்துவமனைக்கு போறாங்க, ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதை சரிப்படுத்த முடியல, குணப்படுத்த முடியலன்னு சொல்லி உங்களை தேடி வந்திருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி யாராவது வந்திருக்காங்களா? அவங்களை குணப்படுத்திருக்கீங்களா?
கண்டிப்பாக. பேர் சொல்ல வேணாம், ஒரு திரைப்பட இயக்குனர், அவர் ஒரு மருத்துவமனையில் ஆப்ரேஷன் பண்ணி கண் கை கோணையாக இருந்துச்சு.
நம்மக்கிட்ட வந்தார். ஒரு நாற்பது நாள் கழித்து ஆப்ரேஷன் பண்ணி நாற்பது நாள் கழித்து வந்தார். கை கோணையாக இருந்துச்சு. அப்புறம் என்கிட்ட முழுமையாக ஒரு நண்பர் மூலயமா அவரை வந்து சந்தித்தோம். அப்புறம் சொன்னார் இது மாதிரி ஆச்சு அப்படின்னதும் அப்புறம் கையை பார்த்தேன், கை கோணையாக இருந்துச்சு. அப்புறம் இழுத்து வச்சு மூணு கட்டு போட்டு அவர் கையை அவரால் சாப்பிட முடியாது, வலது கை உடஞ்சிருச்சு, அவரால் சாப்பிட முடியாது, எழுத முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. மூணு கட்டில் இருபத்தெட்டு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே அவருக்கு வந்து அந்த கையை மீட்டெடுத்து கொடுத்தேன்.
முப்பது நாள்ல.
முப்பது நாள்லேருந்து, ஆமாம் முப்பது நாள், முப்பது முப்பத்தஞ்சு நாள் இருக்கும்.
முப்பது நாள்.
அதில் அவர் கையை நான் மீட்டெடுத்து கொடுத்தேன். முழுமையாக குணமடித்து அவர் அவர் கையால் சாப்பிடணுங்கிறது முதல் கட்டிலேயே என்னோடய வைராக்கியம். அவர் கையை வந்து நான் வந்து வலது கையில் சாப்பிடாம அவர் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தார். அந்த கையால் சாப்பிடணும்னு சாப்பிட வச்சேன். அடுத்த கட்டு அடுத்த கட்டு போடும்போது அவரை சரி பண்ணி விட்டாச்சு.
கண்டிப்பா. ஒரு மருத்துவர்ன்றதை தாண்டி நிறைய விஷயம் யோசிச்சிருக்கீங்க.
இன்னைக்கு நல்லா இருக்காரு. ஆமாம், அது ஆங்கில மருத்துவத்தில் பண்ணுறவங்க நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்ம ஆங்கில மருத்துவத்தை நம்ம குறை சொல்கிறதுக்கு நம்ம ஆட்கள் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் ஆங்கில மருத்துவமும் தேவைப்படுது. எல்லாருக்கும் எல்லா வைத்தியமும் கிடைக்கணுங்கும் போது நம்மளுடைய விஞ்ஞானம் வளரும்போது இதெல்லாம் தேவைதானே, தேவைப்படுது. அதனால நம்ம ஆங்கில மருத்துவத்தை முழுமையாக நம்ம வந்து புறக்கணிக்கணும்னு நம்ம சொல்ல வரல. அதே மாதிரி எங்கள் மருத்துவத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் எல்லாமே அப்படி போயிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. எங்கள் மருத்துவத்திலையும் நம்மளோட தமிழ் பாரம்பரிய எலும்புமுறி வைத்தியமாக இருக்கட்டும், மற்ற ம வைத்தியத்திலையும் நம்மளுக்கான ஒரு ரிசல்ட் இருக்குது. இது வந்து நம்மளுடைய மருத்துவத்தை நம்ம கைவிட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு ஜென்ரலாக பொதுவாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன்.
அதான் பிரதர், இப்போ வந்து மருத்துவம் பண்றீங்க, இதுக்கான மருந்துகளை வந்து எப்படி தயார் பண்றீங்க? எங்க இருந்து இந்த மாதிரி மருந்துகளை எடுக்கிறீங்க? இது இதுக்காண்டி ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்களா? ஸ்பெசிஃபிக்கா அந்த இடத்துக்கு போய் இந்த இடத்துல அந்த மருந்து கிடைக்கும்னு சொல்லி மூலிகைகள் பறிச்சுட்டு வரீங்களா? என்ன மாதிரி பண்றீங்க?
ஐயா, நீங்கள் பச்சலாக பார்க்கறது எல்லாமே பச்சளைங்க தான் ஐயா, சரிங்களா? மூலிகைகள்ங்கிறது இனம் காண்றது தான். இந்த மூலிகைகள் இதுக்கு இதுக்குன்னு நம்ம இனம் காண்றவங்க தான் வைத்தியர், சரிங்களா? எல்லாமே பச்சளைங்க தான். இங்கே ஒவ்வொரு இந்த பூமியில் வளர்ந்த ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. இதில் நம்மளோட நம்ம பயன்படுத்தக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எலும்பொட்டி வேர் மாதிரி. இது வந்து வேராகவும் இருக்குது, செடியாக இருக்குது, கொடியாக இருக்குது, மரமாக இருக்குது. இது ஒவ்வொரு தன்மையும் நம்ம இயற்கை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிற கொடை வந்து நான்கு வகையாக பல தன்மைகள் இருக்கும். ஆனால் அதோட மருத்துவ குணம் ஒன்றா இருக்கும், சரிங்களா?
கண்டிப்பா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது இருக்குது, ஒரு மலை சைடில் மட்டும் கிடைக்கக்கூடியது இருக்குது. அதே மாதிரி எல்லா நிலப்பரப்புக்கும் தகுந்த மாதிரி அந்த பச்சளைகளோடைய தன்மை இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா பிரதர், இந்த மாதிரி விழிப்புணர்வு இல்லை இல்லையா? இந்த மாதிரி வைத்தியம் பண்றதுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை மக்கள்கிட்ட. எல்லாருமே சின்ன ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டலை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடறாங்க.
ம்
ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காண்டி எந்த விதமான முயற்சிகளை நீங்க எடுத்திருக்கீங்க?
ஐயா, விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஊர் சைடில், ஊர் சைடுனா கிராமத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மருத்துவத்தை எலும்பு கைகள் உடஞ்சினா எங்கேயாவது வைத்தியர் இருக்காங்களான்னு தான் தேடி போவாங்க.
கண்டிப்பா.
சிட்டிக்குள்ளே அது இல்லை, சரிங்களா? அதுக்கு இங்கே ஒரு பெரிய தயக்கமும் பயமும் இருக்குது. அது பயம் இருக்குங்கிறத விட இன்னும் அவங்களுக்கு வந்து இது இதனை இதனை பற்றின புரிதல் இன்னும் கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கேயும் கட்டு போடுறதுக்கான ஆட்கள் கட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் ஆங்கில மருத்துவத்தை தவிர்த்துட்டு நம்ம கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளை தேடி நம்ம இந்த இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிறத விட நம்ம கரெக்டான மருத்துவம் எங்கே வைத்தியம் கொடுத்தாலும் அதை தேடி மக்கள் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க, சரிங்களா? அதை தான் நாங்கள் பதிவு பண்ணுறதுக்கு விருப்பப்படுறேன். நம்மளுடைய மரு வைத்தியம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக வேலை செஞ்சு கொடுத்துருந்தாலே அந்த மக்கள் தேடி தன்னால் வருவாங்க. இந்த இடத்துல இருக்குங்கிற சின்னதோ பெருசோங்கிறது விஷயம் கிடையாது, வேலை தான் முக்கியம். அந்த வேலையை நம்ம கரெக்டாக மக்களுக்கு கொடுக்குறது.
கண்டிப்பா.
இது வந்து பணம் சம்பாதிக்கிறதோ அடுத்த கட்டத்துக்குலாம் அந்த அடுத்த கட்டம் தான் சர்வீஸ் ஃபர்ஸ்ட். இது மக்களுக்கோட சேவை தான்.
சர்வீஸ். கண்டிப்பா
இது அடிபட்டுருச்சுன்னா ஒரு பேரிடர் காலத்தில் ஏதாவது விபத்துனாலோ மற்றபடினாலோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு லைட்டோ ஆப்ரேஷன் தேட்டரோ தேட முடியாது. நம்ம மருத்துவத்தில் ரெண்டு குச்சி இருந்தால் போதும், மூங்கில் குச்சி இருந்தால் போதும், கை இருந்தால் போதும், இழுத்து வச்சு கட்டிட்டு வந்துடலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கீழே பைக்லேருந்து கீழே விழுந்து எலும்பு உடஞ்சிருச்சுன்னா முதல்ல பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே சுற்றி இருக்கிறவங்க வேடிக்கை பார்க்கறத விட்டுட்டு ஒரு தனியை ஒரு துண்டோ இல்லை ஒரு ஈர துணியோ எடுத்து உடஞ்ச இடத்துல இறுக்கி சுற்றிட்டீங்க அப்படின்னா அந்த கை எதுவும் ஆகாது, சரியாயிடும். அதை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற வரைக்கும் அது அந்த தன்மையை மாறாமல் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? கை உடஞ்சிருச்சுன்னா ஒரு ஈர துணி அதை நல்லா அந்த இடத்துல சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா வலியும் ஓரளவு கேட்கும், அதுக்கு ஒரு நல்ல பேலன்ஸாக இருக்கும். அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் வைத்தியர்கிட்டயோ இல்லை மருத்துவர்கிட்டயோ நீங்கள் அடுத்த விஷயம் எது வேணாலும் பண்ணலாம், சரிங்களா?
கண்டிப்பா.
இது ஃபர்ஸ்ட் எய்டுக்கு.
இப்போ அவங்களுக்கு உதவிக்கு ஆள் யாருமே கூட இல்லை, அவங்க ஒரு ரோட்ல தனியா போயிட்டு இருக்காங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்துல அவங்கள எப்படி அவங்களே அவங்களுக்கு உதவிக்கலாம்?
முதல்ல பயப்படக்கூடாது, பதட்டப்படாதீங்க. பதட்டப்பட்டால் தான் பிரச்சனையே. நீங்கள் பதட்டப்பட்டால் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நீங்கள் பயப்படாமல் கை உடஞ்சிருச்சுன்னா பயப்படும், கை உடஞ்சிருச்சு அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம உடஞ்சிச்சு அதை சரி பண்ணுறதுக்கான வேலையை தான் பார்க்கணும். கரெக்டான ஆலோசனையை விட்டு கரெக்டான இடத்துக்கு போனீங்கனாலே அது சரியாயிரும்.
இப்போ நீங்க வந்து எதுக்கெல்லாம் வந்து கட்டு போடுவீங்க? அதாவது இப்ப சுளுக்கிருச்சுன்னா கட்டு போடுறாங்களா, இல்லாட்டி வந்துட்டு ஒரு முறிவுனா மட்டும்தான் கட்டு போடுவீங்களா? எந்த மாதிரி கட்டு போடுவீங்க?
கட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையாக கட்டு போடுறோம் பிரதர். எலும்பு மூ உடையிறதுக்கு கட்டு, அது பச்சளை கட்டு சொல்லுவாங்க. உள்ளுக்கு மருந்து கொடுத்து பத்தியம் கொடுக்கறது பண்ணக்கூடிய ஒரு கட்டு வந்து பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு வைத்தியம். ரெண்டாவது ஜவ்வு கிழியிறது, மூட்டு நழுவுறது, சரிங்களா? இது என்னென்னா ஷோல்டர் வந்து இந்த தோள்பட்டை பந்துக்கிண்ண மூட்டு கீழே விழுந்தோ இதுங்கும்போது கை பெரளும் போது அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு கரெக்டாக பொருத்திட்டு கட்டு போடுறதுங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சளை கொடுக்காம மேல் பூச்சி மேல் பூச்சி புத்து முட்டைக்கட்டு மாதிரி நம்ம போட்டு விடுவோம். அடுத்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு நழுவுறது.
மூட்டு நழுவுதுன்னா அந்த கணுக்கால் பெரட்டுறது. இப்போ நடந்து போயிட்டுருப்போம், ஸ்டெப்ஸில் இறங்குவோம், கால் சரடிடும், வழுக்கி விட்டுரும், கீழே விழும்போது கால் பிறண்டுரும். அது கட்டலைன்னா ரொம்ப தப்பான ஒரு உடல் வாகையை மாற்றிரும். அதனால அதிகபட்சமான அதிகப்படியான முதுகு தண்டோட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முட்டி வலி வர்றதுக்கான வாய்ப்பு, கால் சரடுறது, கால் வந்து நடக்கும்போது பிறண்டுறது. அது பிறண்டுருச்சு அப்படின்னா அதை நம்ம பிறண்டா ஒரு மூணு நாளில் வலி குறைஞ்சிரும், அது பெருசாக தெரியாது. ஆனால் அதோட தாக்கம் மூணு மாதம் கழிச்சு தெரியும்.
கண்டிப்பா.
கால் நடக்க முடியாது, உங்களோட நடை உடை எல்லாம் உங்களோட எல்லாமே வந்து மாறி ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தோற்றமும் உங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நடக்கக்கூடிய ஒரு விஷயம், கால் பாதம் பதியாது. ரெண்டாவது முட்டியில் ஒரு சின்ன அழுத்தம் ஏற்படும். அப்புறம் முட்டி வலி வரும், இடுப்பு வலி வரும். இடுப்பு வலி வந்துச்சுன்னா இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்னு சொல்லக்கூடிய தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் ஏற்பட்டு இடுப்பு வலி வர்றதுக்கு மூல காரணம் கால் பாதத்தை கவனமாக பார்க்கணும். சும்மா விட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை அது.
இப்போ இது என்ன வகையான ஒரு மூலிகையா இருக்குது இது?
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எலும்பூட்டி வேர், நம்ம பயன்படுத்தக்கூடிய வேர் இதுன்னு சொல்லுவோம். இது வந்து வந்து தரையில் படரக்கூடிய ஒரு வகையை சார்ந்தது. இது செடியாகவும் இருக்குது, கொடியாகவும் இருக்குது, மரமாகவும் நம்ம எலும்பூட்டி இலைகளை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது எலும்பூட்டி வேர். இது இது வந்து தரையில் படரக்கூடிய ஒரு வகையான எலும்பூட்டி. இது இது மற்ற எலும்பூட்டி இலைகளை விட, ஏன்னா தரையில் இருக்கிறதுனால அந்த புவியீர்ப்பு சக்தியோட ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒட்டக்கூடிய தன்மை ஜாஸ்தி. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, எலும்பு முறிஞ்சு வந்துட்டாங்கன்னா அந்த எலும்பு கரெக்டாக பொருத்திட்டு நம்ம கட்டு மூங்கில் தப்பை வச்சு நம்ம முட்டை பொறுத்து போட்டு கட்டு போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து கட்டு வந்து ஏழு நாள். இந்த ஏழு நாளில் மூணு நாளைக்கு வந்து இது வந்து உள்ளுக்கு எடுத்துக்கு கொடுப்போம். அப்போது கொடுக்கும்போது பத்திய கட்டு தான் அது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு நாள் சாப்பிட்ட பிறகு ஏழாம் நாள் வந்து அந்த கட்டை பிரிக்கும் போது, அடுத்த கட்டு போகிறதுக்கு பிரிக்கும் போது அந்த கை ரெண்டும் உடஞ்ச எலும்பு கூடியிருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே இதுக்கான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான எங்களுடைய அப்பா தாத்தா சொல்லி கொடுத்த அந்த எலும்பு இது ஒட்டியோட ரகசியமும் இதுதான்.
கண்டிப்பா. இந்த மூலிகை எந்த இடத்துல கிடைக்கும்? ஒரு சாதாரண மனுஷன் இதை வாங்கணும்னு நினைக்கிறான்னா அது முடியுமா? இந்த மூலிகைகள்லாம் கிடைக்குமா?
இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற எலும்பூட்டி இலைகள் மாதிரி கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இது வந்து வயல்களில் வந்து அதுவும் ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும் வரக்கூடிய ஒரு பச்சலை இந்த மூலிகை இலை வந்து. இது வந்து அந்த நேரத்தில் அப்பாவை போயிட்டு இதை பறித்து சேகரித்து வச்சுக்கிடுவோம். இது வருஷம் முழுவதும் அவ அதை பயன்படுத்திக்கிறது. அப்படி தான் இதை வந்து சேகரிக்க முடியுமே தவிர எல்லா நாள்லையும் கிடைக்குமானா அது ரொம்ப ரேர் இது. அதனால் இதை நான் சொல்லிக்கிறேன். இதுதான் இது ரொம்ப முக்கியமான நம்ம வைத்தியத்தில் இதுதான் முதன்மையான மருந்துன்னா நம்மளோட எலும்புட்டி வேர் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக நம்மக்கிட்ட இருக்குது. இது எங்கள் ஊர் சைடில் நிறைய கிடைக்கும். அது வந்து வீட்டில் அப்பாவும் அண்ணனும் போயிட்டு பறித்து அதை வந்து பதப்படுத்தி கொடுத்துருவாங்க.
அது அதன் பிறகு இதில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஒன்று நம்மளோட ஆயில், நான் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நம் நான் கொடுக்கக்கூடிய ஆயில் இது. இது எலும்பு உடஞ்சிச்சுனாலோ இல்லை வீக்கமாக இருக்குது, ரத்த கட்டி இருக்குது, இல்லை வந்து ரொம்ப நாள் வந்து அடிபட்டு முரடு கட்டி போயிருக்கு அப்படின்னா இந்த ஆயிலை வந்து ஒரு வாரம் தேய்ச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த முரடு காணாமல் போயிடும். நம்மள்ட்ட ஒரு கிளைண்ட்டு, ஒரு மருத்துவர் மூலயமா நமக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. ஒரு பையன், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு தக்க ஒரு பையன், அப்போது காலேஜ் படிச்சுட்ருக்காப்புல. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல் ஃபோர் எல் ஃபைவ் ஃபுல்லும் பல்ஜுன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக கம்ப்ரஸ் ஆகி அழுத்தி ஒட்டிக்கிச்சு. அவங்களால நடக்க முடியாது, படுக்க முடியாது, பெறல முடியாது, உட்கார முடியாது, அந்த சூழல். ஏன்னா அவர் ஒபிசிட்டி ஜாஸ்தி, குண்டா இருப்பாப்புல. ஜிம்மில் உடம்பு குறைக்கிறேன்னு போயிட்டு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி ஃபுல்லாக அழுத்திக்கிட்டு அழுத்தி ஒரு அவரால் நடக்க முடியாமல் ஆயிட்டார். ஒன்னே கால் வருஷமாக அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. எல்லா மருத்துவமும் பார்த்துட்டாங்க. கடைசியாக நம்மக்கிட்ட வந்தாங்க. நண்பர் ஒருத்தர் மூலயமா, ஒரு மருத்துவர் அவர், அவங்க மூலயமா நம்மக்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் அவரை போய் பார்க்கும்போது ட்ரீட் பண்ணும்போது இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு. ஃபுல்லாக கம்ப்ரஸ் ஆகிருந்து அனலைஸ் பண்ணேன். அப்புறம் அவரை உடச்சி இழுத்து அந்த அழுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் பண்ணி, ஆனால் இதில் பெரிய டிஃபிகல்ட் என்னென்னா அவர் ஏழு நாளில் வெளிநாடு கிளம்பணும் படிக்கிறதுக்கு. அவருக்கு பெரிய ஒரு படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அந்த ஏழு நாள் தான் எனக்கு கொடுத்துருக்க பெரிய டாஸ்க்கு. அவர் வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த ஏழு நாள் அது. அந்த ஏழு நாள் அவரை சரி பண்ணணுங்கிறது தான் எனக்கு பெருத்த கொடுத்த பெரிய ஒரு சவாலாக இருந்துச்சு. அந்த ஏழு நாள் அவரை சரி பண்ண முடிஞ்சுது. அது கடவுள் கிருபையினால் அது நல்லபடியாக முடிஞ்சு அந்த பையன் இன்னைக்கு இலங்கை இங்கிலாந்தில் சாரி இங்கிலாந்தில் நல்லபடியாக இருக்காப்புல, படிச்சுட்டு இருக்காப்புல, அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறாப்புல, நல்லா இருக்கார். அந்த அது ஒரு நமக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்த ஒரு வேலை அந்த பையனோட.
இந்த மாதிரி குறுகிய டைம்லேயே வந்து சரி பண்ண முடியுது? ஆக்சுவலாக நம்ம ஒரு டைம் எதிர்பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்க இந்த குறுகிய டைம்ல சரி பண்றன்றது வந்து முடியுமா? ஒரு சாத்தியப்படு?
கண்டிப்பாக முடியும். சில நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக முடியும். இப்போ பதினஞ்சு வருஷம் பேக் பெயின் இருக்காங்க, இடுப்போலின்னு வர்றவங்கள கூடுமான அளவுக்கு ஒரு ஆறு சிட்டிங் ஏழு சிட்டிங்கில் அவங்களுக்கு வலி இல்லாமல் நம்மளால் பண்ண முடியும். பதினஞ்சு வருஷமாக வலியால் துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம ஈஸியாக அவங்களுக்கு குணப்படுத்தி நம்மளுடைய பச்சிலை ஆயில்களாலையும் பத்துகளாலையும் அவங்கள வந்து நம்ம அந்த அழுத்தத்தை விலக்கிட்டு நம்மளோட பச்சிலை பொடி பத்து பத்து பொடி போட்டு பத்து அவங்களுக்கு கொடுக்குறது. அதே மாதிரி ஆயில் நம்மளோட மூலிகை ஆயில் வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்து அதை நேவி விட்டோனாலே அவங்களுக்கு வலி இல்லாமல் குணமாயிடுவாங்க. அதிகபட்சமாக ஒரு பத்து சிட்டிங்லேயே அவங்க வந்து பூரண குணமடைஞ்சிடும். பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் பிரச்சனை அது நான் குணப்படுத்தி விட்டுருக்கேன், நிறைய பேர் கொடுத்துருக்கேன், சரியாயிடுவாங்க, ஈஸியாக அதை குணப்படுத்தலாம். தண்டோட பிரச்சனைக்கு ஆப்ரேஷனுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா அது ஈஸியாக ஈஸியாங்கிறது வந்து நான் ஈஸியாங்கிறது சின்ன வார்த்தை, அது குணப்படுத்த முடியும். நம்ம தமிழ் மருத்துவத்தில் ஈஸியாக குணப்படுத்தலாம். அதுக்கான வேலைகள் இருக்குது. அதுக்கான விஷயங்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து குணப்படுத்துறதுக்கான முறை நம்மக்கிட்ட இருக்கு, வைத்திய முறை நம்மக்கிட்ட இருக்குது.
ரொம்ப நன்றிங்க சார். ஆக்சுவலாக நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து தெளிவாக விளக்கியிருந்தீங்க. யார் யாருக்கு என்னென்ன செய்யணுன்றதை விளக்கியிருந்தீங்க. அதுவும் எங்கள் டீம்ல இருந்த ரெண்டு பேருக்குமே நல்லபடியாக குணப்படுத்திருக்கீங்க.
நன்றி.
ஸோ இதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் வைத்தியசாலை பெரிய இடங்களுக்கு போகணுன்றதை எங்கள் Puthiya Sinthanai டீம் சார்பாக நான் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன் உங்களை. ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கும் Puthiya Sinthanai நேயர்களுக்கும் மிக்க நன்றி.